Welcome to Chithiram Drawing Studio. போன வீடியோவில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, த்ரீ டைமென்ஷன் ஒரு பொருளை எப்படி முப்பரிமாண தோற்றத்தில் வரைகிறதுன்னு பார்த்தோம். பார்க்காதவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. அதோட தொடர்ச்சியாக பார்த்தா தான் நமக்கு முழுமையாக புரியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லைட் அண்ட் ஷேடுக்கான டோனல் வேல்யூ என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம்.
ஒரு பேப்பரில் ஸ்கேலை வச்சு ஒரு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு வீதம் ஏழு பாக்ஸ் போட்டுக்கோங்க. வித்து ஏழு இன்ச்சுக்கும் ஹைட் ரெண்டு இன்ச்சுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு பொருளுக்கான லைட் அண்ட் ஷேடு பண்ணுறதுக்கு நமக்கு ஏழு டோன் தேவைப்படுது. இந்த ஏழு டோனையும் சரியாக பயன்படுத்தினால் நாம் ஒரு பொருளை துல்லியமாக அடையாளப்படுத்த முடியும். இப்படி நமக்கு கிடைக்கிற ரெண்டு ஏழு பாக்ஸில் முதல் ஏழு பாக்ஸில் லைட்லேருந்து டார்க்குக்கு ஷேடு பண்ணுவோம். ரெண்டாவது ஏழு பாக்ஸில் டார்க்லேருந்து லைட்டு பண்ணுவோம். முதல் ஏழு பாக்ஸில் முதல் பாக்ஸை விட்டுடுங்க. ரெண்டாவது பாக்ஸில் முதல் பாக்ஸை விட கொஞ்சம் டார்க்காக ஒரு ஷேடு பண்ணுங்க. நம்ம பண்ணுற ஷேடு இந்த பாக்ஸ்க்குள்ளே மட்டும்தான் இருக்கணும். பாக்ஸை விட்டு வெளியில் போகக்கூடாது. அதுக்காக தான் நம்ம பாக்ஸ் போடுறோம். நாம் பண்ணுற ஷேடு கோடு கோடாக இருக்கக்கூடாது. ஒரே அழுத்தத்தில் ஒரே டோனாக இருக்கணும். கோட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது. ஸ்மூத்தாக ஷேடு பண்ணணும். இரண்டாவது பாக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் முதல் பாக்ஸுக்கும் இரண்டாவது பாக்ஸுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். அடுத்தது இரண்டாவது பாக்ஸுக்கும் மூன்றாவது பாக்ஸுக்கும் வித்தியாசம் தெரிகிற மாதிரி ரெண்டாவது பாக்ஸை விட கொஞ்சம் டார்க்காக ஒரு டோன் பண்ணுங்க. இப்போது மூணாவது பாக்ஸுக்கும் நாலாவது பாக்ஸுக்கும் வித்தியாசம் தெரிகிற மாதிரி ஒரு டார்க் டோன் இருக்கணும். அதே சமயம் நாம் கொடுக்குற ஒவ்வொரு பாக்ஸுக்குமே பென்சிலோட அழுத்தம் கூடிக்கிட்டே போகணும். அப்போ தான் ஃபஸ்ட்டு பாக்ஸை விட ரெண்டாவது பாக்ஸ் டார்க் ஆகிக்கிட்டே வரும். இதை இந்த மெத்தடில் தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. முதல் பாக்ஸுக்கு ஒரு டைம் டோன் பண்ணலாம், ரெண்டாவது பாக்ஸுக்கு ரெண்டு டைம் டோன் பண்ணலாம், மூணாவது பாக்ஸுக்கு மூணு டைம் டோன் பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டோன் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு பாக்ஸுக்குமான டார்க் ஏறிக்கிட்டே தான் போகும்.
ஃபஸ்ட்டு பாக்ஸை ஒயிட்லேயே விட்டுட்டோம் இல்லைங்களா? அதே சமயம் ஏழாவது பாக்ஸில் பென்சிலோட டார்க் இருக்கணும். ஃபஸ்ட்டு பாக்ஸில் பேப்பர் ஒயிட் இருக்கணும், ஏழாவது பாக்ஸில் பென்சிலோட டார்க் இருக்கணும். இப்போது ஏழு டோனும் செஞ்சு முடிச்சிட்டோம். முதல் பாக்ஸை பேப்பர் ஒயிட் விட்டோம், ஏழாவது பாக்ஸில் படிப்படியாக ஏறி பென்சிலோட டார்க் வச்சுருக்கிறோம். அதே போல் கீழே உள்ள ரெண்டாவது ஏழு பாக்ஸில் டார்க்லேருந்து லைட்டு போவோம். முதல் பாக்ஸில் லைட்லேருந்து டார்க் போனோம், ரெண்டாவது பாக்ஸில் டார்க்லேருந்து லைட்டு போவோம். இந்த முதல் பாக்ஸில் பென்சிலோட டார்க் இருக்கணும். இதே போல் தொடர்ந்து ஏழாவது பாக்ஸ் போகும்போது அங்கே பேப்பர் ஒயிட்டு வர மாதிரி நம்ம டோன் பண்ணணும். முதல் ஏழு பாக்ஸில் நம்ம எப்படி ஷேட் பண்ணணுமோ அதே போல் ரெண்டாவது ஏழு பாக்ஸில் பென்சிலோட அழுத்தத்தை ஃபஸ்ட்டு பாக்ஸிலேருந்து போக போக குறைச்சிக்கிட்டே போகணும். அப்போது பென்சிலோட அழுத்தம் குறைய குறைய டார்க்கோட அடர்த்தி குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போது டார்க்லேருந்து லைட் மாறிக்கிட்டே வரும். இப்போ இந்த ஏழாவது டோனை பேப்பர் ஒயிட்டுக்கு அப்படியே விட்டுடுறோம். ஃபஸ்ட்டு பாக்ஸில் பென்சிலோட டார்க் வச்சுருக்கோம். இந்த ஏழு டோனையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போது லைன் ப்ராக்டிஸில் எப்படி அந்த ஏழு டோனையும் எடுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டார்க்லேருந்து லைட்டை நோக்கி கோடு இழுக்கிறோம். இப்படி ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு லைட் அண்ட் ஷேட் ஈஸியாக வரும். வளைவு கோடு, நெளிவு கோடு, இப்படி எந்த கோடு போட்டாலும் டார்க்லேருந்து லைட்டை நோக்கி வர மாதிரி ஒரு கோடு போடணும். அதே சமயம் லைட்லேருந்து டார்க் வர மாதிரியும் கோடு போடணும். இப்படி நம்ம லைட் அண்ட் ஷேடுக்கான ப்ராக்டிஸ் பண்ணும்போது பேப்பர் ஒயிட் இருக்கணும், பென்சிலோட டார்க்கும் அந்த கோட்டில் இருக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்படியும் பண்ணலாம். டார்க்லேருந்து லைட் வர மாதிரி ஒரு வட்டம் கூட போடலாம். அதே சமயம் லைட்லேருந்தும் டார்க் போகிற மாதிரி கூட ஒரு வட்டம் போடலாம். இப்படி நாம் லைட் அண்ட் ஷேடுக்கான ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. எப்படி வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் ஸ்மூத்தாக பண்ணணும்.
ஆனால் நாம் இப்படி பண்ணும்போது பேப்பரோட ஒயிட்டையும் பென்சிலோட டார்க்கையும் மெர்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஆனால் இங்கே எதுவுமே ஈஸியாக வராது. எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டுமே தான் நமக்கு வரும். இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணும்னாலும் பண்ணலாம்.
இப்படி நாம் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணும்போது நாம் ரெண்டு விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ஒன்று, ஒரு பொருளுக்கான லைட் அண்ட் ஷேடு பண்ணுறதுக்கான அடிப்படை பயிற்சி இதுதான். ரெண்டாவது, நாம் யூஸ் பண்ணுற எந்த ஒரு பொருளையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். பென்சிலை புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே தான் பென்சில் நமக்கு வசப்படும். அப்போ தான் நாம் நினச்ச மாதிரியான கோடுகளையோ நாம் நினச்ச மாதிரியான உருவங்களையோ நம்மளால் வரைய முடியும். இப்படி நாம் பண்ணுற பயிற்சி நாம் வரைய போக பொருளில் நேரடியாக அப்ளை ஆகுமான்னு கேட்டால் அப்ளை ஆகலாம், ஆகாமலும் போகலாம். ஆனால் அப்போதைக்கு நம்மளுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நான் நினச்ச மாதிரியான ஒரு கோடையோ ஒரு ஷேடையோ அப்போதைக்கு எனக்கு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கான பயிற்சியாக தான் நாம் இப்போ பண்ணுறோம். இப்படி பண்ணுறத நாம் வரைகிற பொருளில் எப்படி வேணாலும் அப்ளை பண்ணி பார்த்துக்க முடியும். நாம் எப்போவுமே ஒரு படம் வரைஞ்சி அந்த படத்தை ப்ரெசன்டேஷன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் ரெகுலராக இந்த மாதிரியான ஒரு பயிற்சியை நம்ம மேற்கொள்கிறது தான் நமக்கு ரொம்ப கடுமையானதாக இருக்கும். இந்த மாதிரி நாம் பண்ணுற பயிற்சியை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி பயிற்சி தினமும் பண்ணுங்க, உங்களுக்கு லைட் அண்ட் ஷேடு பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போது லைட் அண்ட் ஷேடுக்கான டோனல் வேல்யூ என்னங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இந்த டோனல் வேல்யூவெல்லாம் எப்படி லைட் அண்ட் ஷேடில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி.